அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு. வரலாற்று தகவல்களை விரிவாக பேசுவதற்கு என்றே நெற்றிக்கண் அப்படிங்கிற பேர்ல ஒரு புது யூடியூப் சேனலை தொடங்கி இருக்கிறேன். அந்த சேனலோட முதல் காணொலியா வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர், பேச்சாளர் அன்பு அண்ணன் மன்னர் மன்னன் அவர்களோட பேட்டிய போட்டிருக்கிற. விருப்பம் இருக்கின்ற உறவுகள் அந்த காணொலியை போய் பாருங்க. நம்முடைய புதிய வலையொலிய சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. காணொலியோட இணைப்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன், சேனலோட லிங்கையும் கொடுத்திருக்கிறேன். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட மேலான ஆதரவை எனக்கு தொடர்ந்து வழங்கணும் அப்படின்னு உறவுகளான உங்ககிட்ட தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இப்ப வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்ப நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற பாரதியின் வைர வரிகளுக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சி முடிந்து விட்டது, அழிந்து விட்டது, சிதைந்து விட்டது, அதனுடைய கதை முடிந்து விட்டது என்றெல்லாம் பொய் பேசி திரிந்த ஆணவத்திலும் அகம்பாவத்திலும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பகடி செய்து கொண்டிருந்த தமிழ் தேசியத்தின் எதிரிகளுக்கும் நாம் தமிழர் கட்சியின் அரசியல் எதிரிகளுக்கும் நேற்று ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துள்ளது. ஆமாங்க, அது என்ன அதிர்ச்சியான சம்பவம் அப்படின்னா, நேற்று நாம் தமிழர் கட்சி சார்பாக மாநிலம் முழுவதும் 1000 உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தப்பட்டது. அந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் வழியாக கிட்டத்தட்ட 10,180 புதிய உறவுகள் தங்களை நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொண்டுள்ளார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தத்துவ எதிரிகளுக்கும் அரசியல் எதிரிகளுக்கும் மிகப்பெரிய பயத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் திராவிடத்தையும் ஆரியத்தையும் ஒரே நேரத்தில் எதிர்க்கக்கூடிய அழிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த கட்சி அப்படிங்கிறது. அதனால தான் நாம் தமிழர் கட்சியை சிதைப்பதற்காகவும் அழிப்பதற்காகவும் பல செயல் திட்டங்களை வகுத்து தினம் தினம் அதை செயல்படுத்தியும் கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒண்ணுதான், கடந்த 2 மாதங்களாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பல பொறுப்பாளர்களை விலை கொடுத்து வாங்கி அவர்களை கட்சியிலிருந்து விலக்க வைத்து அந்த செய்தியை முக்கியத்துவம் கொடுத்து ஊடகங்களில் தலைப்பு செய்தியாகவும் பிரேக்கிங் நியூஸாகவும் வெளியிட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து தினம் தினம் நூற்றுக்கணக்கான பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் விலகி கொண்டிருக்கிறார்கள். கோவை நாம் தமிழர் கட்சி கூண்டோடு கலைந்தது, கிருஷ்ணகிரி நாம் தமிழர் கட்சி கூண்டோடு கலைந்தது, தர்மபுரி நாம் தமிழர் கட்சி கூண்டோடு அழிந்தது என்றெல்லாம் பல செய்திகளை வெளியிட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற உறவுகளை பதற்றப்படுத்தி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் அவதூறுகளை பரப்பி கொண்டிருந்தார்கள். கடந்த 2 மாசமா ஊடகங்கள்ல இதுதான் முக்கிய செய்தியா இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான், அப்படிப்பட்ட இக்கட்டான நேரத்துல தான் நாம் தமிழர் கட்சி மிகச் சிறப்பான ஒரு முன்னெடுப்பை நடத்தினாங்க. அதுதான் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம். இந்த முகாம் வழியாக நேற்று மட்டுமே 10,000த்திற்கும் மேற்பட்ட உறவுகள் தங்களை நாம் தமிழர் கட்சியில் புதிதாக இணைத்துக் கொண்டுள்ளார்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா இந்த நிகழ்வானது நம்முடைய அரசியல் எதிரிகளுக்கு உணர்த்தி இருப்பது ஒன்னே ஒண்ணுதான். அது என்ன தெரியுமா? இத்தனை பொறுப்பாளர்கள் விலகிய பின்பும் இத்தனை ஆயிரக்கணக்கான உறவுகள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்துள்ளார்கள் அப்படின்னா அது எதை வெளிப்படுத்துது? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஒன்னே ஒண்ணுதான், இப்பவும் மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சி தன்னுடைய நம்பிக்கையை இழந்து விடவில்லை. இப்பவும் மக்கள் நாம் தமிழர் கட்சியை ஒரு மாற்று சக்தியாக, புதிய ஆற்றலாக பார்க்கிறார்கள் அப்படிங்கறத தான் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நமக்கு வெளிப்படுத்துது. அந்த நம்பிக்கை இருந்ததால தான் இத்தனை ஆயிரம் உறவுகள் தங்களை புதிதாக நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொண்டுள்ளார்கள். இப்ப சொல்லுங்க, இந்த விஷயம் நம்முடைய தத்துவ எதிரிகளுக்கும் அரசியல் எதிரிகளுக்கும் மிகப்பெரிய பயத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? ஏற்படுத்தி இருக்கு. அப்படி ஏற்படுத்திய பயத்திலும் பதற்றத்திலும் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பல பொய்யான போலியான அவதூறு செய்திகளை நேற்று முழுவதும் ஊடகங்களில் பரப்பி கொண்டிருந்தார்கள். அது என்ன பொய்யான செய்தி போலியான செய்தி அப்படிங்கறத பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். அது என்ன கேள்வி அப்படின்னா, இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடந்த 2 மாதங்களாக நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பாளராக இருந்தவர்கள் கூண்டோடு விலகினார்கள் அப்படிங்கிற செய்தியை தொடர்ந்து ஒளிபரப்பிய ஊடகங்கள் நேற்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் இத்தனை ஆயிரம் புது உறுப்பினர்கள் இணைந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை மட்டும் ஏன் போடல? ஏன் போடல? ஏன் இந்த பாரபட்சம்? விலகியதை முக்கியத்துவம் கொடுத்து தலைப்பு செய்தியாகவும் பிரேக்கிங் நியூஸ் ஆகவும் வெளியிட்டு எங்களுடைய உறவுகளை அச்சப்படுத்திய இந்த ஊடகங்கள் நேற்று புதிதாக இணைந்த உறவுகளை பற்றி ஏன் செய்தி வெளியிடவில்லை? இந்த கேள்விக்கு இந்த ஊடகங்கள் கிட்ட பதில் இருக்கா? நிச்சயமா இருக்காது. அதற்கான பதிலை நானே சொல்றேன். இவங்களோட நோக்கம் நாம் தமிழர் கட்சியை பற்றிய செய்தியை வெளியிட வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த செய்தியெல்லாம் நாம் தமிழர் கட்சியை அசிங்கப்படுத்துமோ அவமானப்படுத்துமோ, எந்த செய்தியெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை கலங்கப்படுத்துமோ அப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் தேடி தேடி வெளியிட வேண்டியதுதான் இவர்களுடைய வேலை. அந்த வேலையையும் இவர்களுக்கு கொடுத்தது ஆளும் திமுக அரசு. இப்ப நியாயமான நடுநிலையான ஊடகமா இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும்? தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா கட்சிகளை பற்றிய செய்திகளையும், குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை பற்றிய எல்லா செய்திகளையும் நடுநிலையுடன் அணுகி முக்கியத்துவம் கொடுத்து அதில் இருக்கின்ற உண்மைகளை ஆராய்ந்து செய்தியா வெளியிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு எதெல்லாம் நாம் தமிழர் கட்சியை அசிங்கப்படுத்துமோ அவமானப்படுத்துமோ அந்த செய்தியை மட்டும் தேடி தேடி வெளியிடுறாங்க அப்படின்னா அதனுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். ஊடகங்களாகிய நாங்கள் எல்லோரும் திமுகவின் கொத்தடிமைகள், அவர்கள் கொடுக்கும் கூலிக்கு மாரடிக்கும் ஊடக அடியாட்கள் அப்படிங்கிறத அவங்களே அவங்களோட செயல் மூலமா வெளிப்படுத்திக்கிட்டாங்க.
இப்ப ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் என் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. நீங்க நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து செய்தி வெளியிடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா உங்களோட எஜமானர்கள் உங்களுக்கு கட்டளை போட்டாங்க, நீங்க அதன்படிதான் நடந்து ஆகணும். ஆனா அப்படி வெளியிடுற செய்தியாவது உண்மையான செய்தியா அப்படிங்கறத ஆராயவே மாட்டீங்களா? ஏன் கேட்கறேன் தெரியுமா? நேற்றைக்கு இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் அந்த செய்தியை வெளியிடாத ஊடகங்கள் வேற ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. அதுவும் பொய் செய்தியை. என்ன தெரியுமா? கிண்டியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினரான சக்திவேல், இவர் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் தகவல் தொழில்நுட்பத்துறையின் மாநில செயலாளராக இருக்கிறாராம். அவர் ஐடி நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய 40க்கும் மேற்பட்ட பெண்களிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டுள்ளார். அதற்காக அவரை கிண்டி காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர்கள் கைது செய்துள்ளார்கள் அப்படிங்கிற பொய் செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. நேத்து முழுக்க இந்த செய்தியை தான் ஊடகங்கள்ல பெரிய அளவுக்கு பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. அது ஏன் அப்படிங்கறத பின்னாடி சொல்றேன். இப்ப இது எப்படிப்பா பொய் செய்தின்னு நீ சொல்றேன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கும்ல, அதுக்கு முதல்ல பதில் சொல்றேன். இது பொய் செய்தி தான். ஏன் தெரியுமா? ரொம்ப சிம்பிள். நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மாநில தலைவர் அக்கா சுனந்தா தாமரை செல்வன், அவங்க பெங்களூர்ல இருக்கிறாங்க. மாநில செயலாளர் அண்ணன் மதன், அவர் சேலத்துல இருக்கிறாரு. இந்த சக்திவேல் நாம் தமிழர் கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்ல, அடிப்படை உறுப்பினரா கூட கிடையாது. அவருக்கு நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு பற்றும் பாசமும் ஈடுபாடும் இருக்கு, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சிக்காக சில செயலிகள், மொபைல் ஆப் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு ஐடி நிறுவனத்துல இவர் பணிபுரிகிறார். இப்ப இந்த செய்தியை கூட நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவாக எடுத்து சொல்லிட்டார். இது தொடர்பா செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போதே அவர் எங்க கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர் கிடையாது, நாங்க எங்களுடைய தேர்தல் பணிக்காக சில AI tool, artificial intelligent டூலை செய்து கொடுப்பதற்காக பல ஐடி நிறுவனங்களுக்கும் டெண்டர் பாஸ் பண்ணோம், ஆர்டர் பிளேஸ் பண்ணோம். அதற்காக பல நிறுவனங்களும் எங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்தாங்க. அதில் ஒரு நிறுவனத்தில் பணி செய்யக்கூடியவர் தான் இந்த சக்திவேல் என்கின்ற நபர். இவருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த ஒரு பெரிய தொடர்பும் இல்லவே இல்லை. அப்படி இருந்தும் கூட அவர் நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மாநில செயலாளர் அப்படின்னு ஒரு கதையை கட்டிவிட்டு அவர் மேல பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு நேத்து பூரா பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த ஊடகங்களை என்னன்னு சொல்றது? இந்த நேரத்துல ஒன்னே ஒண்ணுதான் கேட்கணும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? எப்படி நீங்க எல்லாம் சம்பளம் வாங்கி அதை வச்சு சோறு சாப்பிடுறீங்க? அந்த சோறு எல்லாம் உங்க உடம்புல ஒட்டுதா? இப்படி எல்லாம் பொய்யான போலியான செய்தியை வெளியிட்டுட்டு உங்களால நிம்மதியா தூங்க முடியுதா? இதுல இன்னொரு தந்திரமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த செய்தியை வச்சு இன்னொரு செய்தியை மடைமாற்ற இவங்க முயற்சி பண்றாங்க. அது என்ன செய்தி அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு மாணவிக்கு திமுகவின் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஞானசேகரனால் பாலியல் வன்கொடுமை நடைபெற்றுள்ளது. அந்த குற்றச்செயலில் இன்னொரு முக்கிய நபரும் ஈடுபட்டுள்ளார். யார் அந்த நபர் அப்படிங்கிறது தொடர்பா தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா நாம் தமிழர் கட்சி இதுல மிக தீவிரமா செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. நாளைக்கு அது தொடர்பான ஒரு போராட்டத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியை ஆஃப் பண்ணோம், நீங்க எங்களை கேள்வி கேட்கறதுக்கு எந்த தகுதியும் இல்ல, ஏன்னா உங்க கட்சியை சேர்ந்த நபரே இப்படிப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டுள்ளார் அப்படின்னு காட்டணும். அதுக்காகத்தான் இந்த பொய் செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை முறை தான் கேட்கறதுன்னு தெரியல. இதெல்லாம் உங்களுக்கே கேவலமா தெரியல. இதெல்லாம் ஒன்னாம் கிளாஸ் அரசியல் தந்திரம். இது கூட எங்களுக்கு தெரியாது. சரி, இந்த செய்தியை பரப்புறது மூலமா நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? இது பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில எடுபடவே இல்லை. இதையெல்லாம் மீறி தான் நேற்று 10,000 உறவுகள் தங்களை நாம் தமிழர் கட்சியில புதிதாக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இத இன்னொரு கோணத்திலையும் பாருங்க. இந்த பொய் செய்தியை பரப்பி விட்டதுக்கு பின்னாடி இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமை குலைக்க வேண்டும், கலைக்க வேண்டும் அப்படிங்கறதும் ஒரு நோக்கமா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்ப இந்த செய்தி வேகமா பரவுதுன்னு வைங்க, இதை பார்த்துட்டு ச்சே இப்படிப்பட்ட கட்சியில போய் நாம சேரலாமா அப்படின்னு கட்சியில சேர வரவனுக்கு கூட ஒரு நொடி ஒரு தயக்க உணர்வு வந்திருக்கும் இல்லையா? அதைத்தான் இவங்க எதிர்பார்த்திருக்கிறாங்க. இப்ப உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்துகிட்டு இருக்கு, அதே நேரத்துல இந்த செய்தியும் பரவிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு பல இளைஞர்களும் இளம் பெண்களும் நாம் தமிழர் கட்சியில் சேர்வதற்கு தயக்கப்பட்டு பின்வாங்கினார்கள் அப்படின்னா அந்த இடம் வெறிச்சோடி போயிருக்கும்ல, அதை வச்சு ஒரு செய்தியா போட்டு இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஈ அடித்தது, ஈ காக்காய் கூட அந்த பக்கம் செல்லவில்லை, நாம் தமிழர் கட்சியின் கதை முடிந்தது, அப்படி இப்படின்னு ஏதேதோ தலைப்பு வச்சு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செய்தியை வெளியிட்டு இருப்பாங்க. இதுவும் கூட இப்படிப்பட்ட பொய் செய்தி பரப்பியதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு நோக்கமா இருந்திருக்கலாம். ஆனா இது எதுவுமே எடுபடாம தான் நேற்றைக்கு அவ்வளவாயிரம் உறவுகள் நாம் தமிழர் கட்சியில் தங்களை புதிதாக இணைத்துக் கொண்டுள்ளார்கள். இப்ப அவர் என்னதான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளராகவே இல்லைன்னாலும் அந்த கட்சியை சேர்ந்த தலைமை ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் சீமான் அவர்கள் அதற்கும் பொறுப்பெடுத்துக்கிட்டு என்ன சொல்லணுமோ அதை தெளிவா ஊடகங்களுக்கு சொல்லிட்டார். சரியா? ஆனா இந்த மாநிலத்தின் முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின், ஐயா உதயநிதி ஸ்டாலின், இவங்க ரெண்டு பேரும் இப்ப வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு எந்த ஒரு ஆறுதலையும் சொல்லவே இல்லை. அதுக்கு பதிலா அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? அந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட இன்னொரு முக்கிய நபரை, அதாங்க யார் அந்த சார், யார் அந்த சார்னு நாம தினமும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா, அந்த சாரை மூடி மறைக்கிற வேலையில மிக தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யார் பொறுப்பான தலைவன், யார் மக்களுக்கான தலைவன்? என் மேல வந்த பொய் குற்றச்சாட்டாகவே இருந்தாலும் அதற்கும் நான் பொறுப்பெடுத்துக்கிட்டு பதில் சொல்றேன். ஆனா இந்த மாநிலத்தின் முதலமைச்சராகவே இருந்து கொண்டு இந்த மாநிலத்தின் மிக முக்கிய பல்கலைக்கழகத்தின் உள்ளாகவே ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, அதை தடுத்து நிறுத்தவும் இல்லை, தப்பு நடந்த பிறகு அந்த மாணவிக்கு கிடைக்க வேண்டிய நீதியை பெற்றுத் தருவதிலும் எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கல. அதற்கு பதிலாக அந்த மாணவியை, பாதிக்கப்பட்ட நபரையே களங்கப்படுத்தும் வேலையில் தான் ஆளும் அரசின் காவல்துறையும் அதிகாரிகளும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றம் இதுக்காக ஆளுங்கட்சியையும் காவல்துறையையும் லெப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்கு. இதுல யார் மக்களுக்கானவர்கள் அப்படிங்கறத காணொலியை பார்க்கிற நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. இறுதியா கட்சியில் இணைந்த பொறுப்பாளர்களுக்கு, புதிய உறவுகளுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கணும். உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய இனத்திற்காகவும் மொழிக்காகவும் களமாடணும். நாளைக்கு தமிழ் தேசியம் அரியணையில் ஏற வேண்டும். அதற்காக அண்ணனோட இணைஞ்சிருந்து தொடர்ந்து களமாடுங்க. தைரியமா இருங்க, ஒழுக்கமா செயல்படுங்க. வெற்றி நம்முடைய கைகளுக்கு ஒரு நாள் வந்தே தீரும். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.